வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, இப்போ நான் சகிப்புத்தன்மை அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார். அவர் மேலே ஒரு தரமில்லாத அளவுக்கு பயங்கரமான தாக்குதல், ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள். எனக்கு பிடிச்ச அந்த நடிகரோட ரொம்ப தரக்குறைவாக அவங்க விமர்சனம் பண்ணதை என்னால் பொறுத்துக்க முடியல. நான் என்ன பண்ணட்டும்? என் கூடயே க்ளோஸாக பழகிட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு அப்படியே புல்வெளியோட லானோட அவன் ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டி அந்த கிரகப்பிரவேசத்துக்கு என்னை கூப்பிட்ருக்கான். எனக்கு அப்படியே புகைச்சலாக இருக்குது. நான் அந்த கிரகப்பிரவேசத்துக்கு நான் போயிட்டு வரலாமா? அரசியலில் ஏதேதோ மாற்றம் வந்துருச்சு. என்னுடைய தலைவனுடைய ஆசை எல்லாமே தடம் மாறி போச்சு. என்னுடைய தலைவன் தோற்று போயிட்டான். நான் என்ன பண்ணட்டும்? என் மனசு அப்படியே ரொம்ப தகிப்பாக இருக்குது. அடிதடி வெட்டு குத்துன்னு அப்படி நான் இறங்கிட்டுமா? வீட்டு வாடகை, விலைவாசி, ஹாலிடே எக்ஸ்பென்சஸ்ஸு, எனக்கு வருமானம் பத்தலை, சேவிங்ஸ் இல்லை. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி வீட்டில் போய் ஒரு முற்றுகை இட்டு ஒரு தர்ணாலாம் பண்ணலாமா? எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் வேணும் அப்படின்னு. வழிப்பறி கொள்ளை, ரோட்டில் நடக்கவே பயமாக இருக்குது. என்ன பண்ணலாம்? நானும் அதே மாதிரி வழிப்பறி பண்ண ஆரம்பிச்சிடலாமா? நிறைய பேருக்கு தாலி கட்டின சம்சாரத்தோட சண்டை, சூசைட் பண்ணிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி தான் சூசைட் பண்ணிடலாமா? இந்த டெலிவிஷன் சீரியல்லாம் இருக்கிற மாதிரி, ஒழிச்சிட்ருக்கிற மாதிரி இங்கே சமுதாயத்தில் இந்த மாதிரியான நிறைய ஓலங்களும் புலம்பலும் தான். இல்லாததை பற்றி மட்டும் கிடையாது, இழந்ததை பற்றியுமே நிறைய புலம்பல் சத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஆர்ப்பரிச்சிட்ருக்கு. தனக்கு சம்மந்தமே இல்லாத விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை தானே சம்மந்தப்பட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இந்த நூற்றாண்டோட மனித சமுதாயம் பார்த்திங்கன்னா மெல்ல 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 அப்படின்னு தொடங்கி இன்றைக்கி டோட்டலாகவே ஒரு விஷயத்தை தொலைச்சிருக்குன்னா அது சகிப்புத்தன்மை அந்த ஒரு விஷயத்தை தான். மற்றவங்களுடைய வெற்றி எனக்கு பொறாமையை கொடுக்குது, என்னோட தோல்வி எனக்கு கோபத்தை கொடுக்குது. என்னால் சகிச்சிக்க முடியல. நான் கால் விரல் வலிக்க நடந்து போயிட்டுருக்கேன், ஆனால் என் ஃப்ரெண்டு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கான். கிழிஞ்சு போன துணி என்னை நான் தைச்சி தைச்சி ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு புத்தம்புது ஷர்ட்டு என் வீட்டுக்கு ஏற்ற வீட்டு கொடியில் காய் போட்டிருக்காங்க. நோட்டு வாங்கி ஓட்டை போட்டு கோட்டைக்கு அனுப்பிச்சிட்டேன், கோட்டை விட்டேன். அப்படிங்கிறது என்ன, அரிசிக்காகவும் சர்க்கரைக்காகவும் நான் பெரிய க்யூவில் நான் வந்து ரேஷன் கடையில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு கொடி போட்ட காரில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து அப்படியே சிரிச்சுட்டே போயிட்டுருக்கான். எங்கே அவன் கட்டி வச்சுருக்கிற பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸில் அவனுடைய பிஸ்னஸை பார்க்கறதுக்காக. சகிச்சிக்க முடியல. சுமக்கிறதுக்கு நான், சுகிக்கிறதுக்கு மற்றவங்களா? உண்மைதானே? உங்களோட புரிதல் சரியாக இல்லாதப்போ மற்றவங்க பார்வையில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலையுமே நீங்கள் வந்து ஒரு கோமாளியாக, ஏமாளியாக, முட்டாளாக தான் சாப்பா குத்துறாங்க. சகிப்புத்தன்மையை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். நாத்திகனுக்கு கல்லாக தெரிகிற ஒரு விஷயந்தான் ஆத்திகனுக்கு கடவுளாக தெரியுது. கல்லாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் நீ வந்து முழுசாக தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய சகிப்பும் தன்மையும் சேர்ந்தது தான் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். ஸோ எதுக்கு சகிக்கணும், எதுக்கு எதிர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். எப்படி சகிச்சுக்கிறது, எப்படி எதிர்க்கிறது அப்படிங்கிறதையும் நாம் வந்து ரியலைஸ் பண்ணணும். ஸோ இந்த வாழ்க்கை சக்கரத்தில் வந்து சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ஒரு முத்தெடுக்க வேண்டிய ஒரு முன்னுரை மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிற விஷயம். ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பேஸ்மெண்ட்டு இருக்கிறது முதல் புள்ளியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தோன்னா, நம்மக்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான். மனுஷங்களை துண்டாடுற மத பிரச்சனை, பேதம் பிரித்து பார்க்குற ஜாதி பிரச்சனை, விரிசல்கள் வந்து பெருசாகாமல் விட்டு கொடுத்து போகிற தன்மை இல்லாத ஒரு சுச்சுவேஷன், எல்லாத்துக்குமே பேசிக்கான காரணம் வந்து சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான். ஆண்டாளை பற்றி ஒரு கவிஞன் வந்து ஒரு கருத்து சொல்கிறான். அதுக்கு அரசியலாக விமர்சனம் பண்ணுறவங்க நிறைய பேர், அவங்களோட கருத்து ஒரு பக்கம் சரி. இது எல்லாமே சகிப்புத்தன்மையோடைய எல்லையை வந்து செக் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. கிரிக்கெட் விளையாட்டில் ஒரு டீம் தோற்று போகுது. அந்த நாட்டு பயிற்சியாளர், அந்த ட்ரெயினரை வந்து பலி வாங்குது. அந்த மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த ட்ரெயினரை வந்து போட்டு அடிக்கிறாங்க. இது வந்து சகிப்புத்தன்மை இழந்த சில விளையாட்டு வீரர்களோட வெறியுடைய வெளிப்பாடாக தான் இதை வந்து நான் பார்க்குறேன். மற்றவங்களோட கருத்து சுதந்திரத்துக்கும் சரி, எழுத்து சுதந்திரத்துக்கும் சரி, எதிர்ப்பு வர்றது வந்து சம்மந்தப்பட்டவங்களுடைய சகிப்புத்தன்மையை சந்தேகப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மற்றவங்களுடைய எண்ணங்களை, உணர்வுகளை மதிக்க மறுக்கிறது வந்து ஒரு கரெக்டான ஒரு அணுகுமுறை கிடையாது. இந்த உலகம் வந்து நமக்காக மட்டுமே படைக்கப்பட்டது கிடையாது. இயற்கையோட படைப்புகள் எல்லாத்துக்குமே இங்கே இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது, உரிமையும் இருக்குது.
போராட்டம் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையை போர்க்களமாக மாறி போகிறதுக்கு சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான் காரணம் அப்படிங்கிறத நாம் ரியலைஸ் பண்ணணும். சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்து ஒரு சாதனை வரம். அதை வந்து கற்றவங்களும் சரி பெற்றவங்களும் சரி எந்த பட்டியல் நம்ம முன்னோர்களோட முடிஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் வந்து நமக்கு விட்டுட்டு போன நிறைய நல்ல விஷயங்களில் முக்கியமானது வந்து இந்த சகிப்புத்தன்மை. அவங்களுடைய வாழ்க்கையில் சிறந்ததற்கும் சாதனையை அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்ததுக்கும் காரணமாக இருந்ததே அவங்க வச்சுட்டு இருந்த சகிப்புத்தன்மை தான். சூதாட்டத்தில் தன்னுடைய சகோதரன் வந்து செஞ்சது தப்பு அப்படின்னு தெரிஞ்சும் கூட வனவாசம் இருந்த காலத்தில் அவங்க எல்லாரும் சந்தித்த கஷ்டங்கள் நிறைய இருந்தப்போ கூட ராஜ்யம் டோட்டலாக மறுக்கப்பட்டு சண்டை தான் இதுக்கு ஒரே சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆனதுக்கப்புறம் கூட பஞ்சபாண்டவர்கள் கிட்ட எக்ஸீடிங்காக பாக்கி இருந்தது பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய சகிப்புத்தன்மை தான். கூட்டு குடும்பம் அப்படிங்கிற இந்த சொல் வந்து நிறைய வீட்டில் வந்து ஒரு இனிய நாதமாக இருந்தது முன்னாடி. அதுக்கான காரணமே வந்து அவங்க சகிப்புத்தன்மையோடு இருந்ததுனால தான். ரீசன் என்னென்னா, அங்கே வந்து தவறு கருத்து பேதம் எது இருந்தாலுமே மன்னிக்கப்பட்டது. சரிப்பா, நான் எப்படியோ தெரியாமல் சொல்லிட்டான், சரி இது எதுக்கு பெருசாக பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே விட்டு கொடுத்து போனதுனால தான். ஓகே, ஒரு சுவையான ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேனே. ஒரு முனிவர் ஒருத்தர் வந்து ஒரு புனிதமான ஆற்றுல முங்கி குளித்து வெளியில் வந்தார். அதாவது அந்த ஆற்றுல முங்கி குளித்து வெளில வந்தான்னா பாவமெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிலீஃப். அவர் குளித்து முடிச்சுட்டு வெளியில் வராரு. அங்கே இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறான்னா சேத்தவாரி அவர் மேலே எரியறான். அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் போகிறாரு, மறுபடியும் முங்கிட்டு வெளியில் வராரு, மறுபடியும் இவன் வந்து சேத்த வாடுறான். இது வந்து இவனும் சேத்தவாரி அடிக்கிறது நிற்கிற மாதிரி தெரியல. ஒரு ஒரு ட்ரிப்பு அந்த முனிவரும் போயிட்டு போயிட்டு முங்கிட்டு வருது, நிற்கிற மாதிரி தெரியல. அப்போ இது ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, அந்த ஆளுக்கு வந்து ரொம்ப கோபம் ஜாஸ்தியாக வந்து, என்ன முனிவரே, நான் திருப்பி திருப்பி உங்களை வந்து நான் அவமானப்படுத்திகிட்டே இருக்கேன், நீங்கள் திருப்பியும் சிரிச்சிட்டே இருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு கோபமே வரலையான்னு கேட்டான். அப்போது அந்த முனிவர் சொன்னாராமா, நான் வந்து உனக்கு thank சொல்கிறேன்ப்பா, நான் உன்னை நன்றி தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த புனிதமான ஆற்றல் மீண்டும் மீண்டும் நான் வந்து என்னை முங்க வச்சு முங்க வச்சு நான் பண்ண பாவத்தெல்லாம் நீ வந்து கரைக்கிறதுக்கு நீ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க, நீ நல்லா இருப்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாராமா. இது வந்து அவனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து டப்புன்னு அந்த முனிவர் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து உங்கள் புகழ் மேலே உங்கள் மேலே ரொம்ப பொறாமை வச்சுருக்காரு, ஸோ அதனால் உங்களை இந்த மாதிரி அவமானப்படுத்தணும்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு நிறைய பணம் கொடுத்து இதை வந்து பண்ண சொன்னார். ஸோ நீங்கள் அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்கன்றதில் அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம் தனக்கு கிடைக்குதுன்னு நினச்சி அதை ரிப்பீட்டடாக வேணும்னு நினைக்கிறாரு. ஸோ உங்களை ஆத்திரப்படுத்தி அவமானப்படுத்தினா நீங்கள் வந்து உங்களுடைய பேலன்ஸை இழந்து தன்னிலை மறந்து என் மேலே நீங்கள் கோவப்பட்டு சண்டை போடுவீங்க. ஸோ நம்ம வந்து கட்டி பிடிச்சி உருண்டு சண்டையெல்லாம் போடுறது இந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களை எல்லாருமே கேவலமாக தான் பேசுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பை வந்து நீங்கள் இழப்பீங்கன்றது தான் அவருடைய பிளானாக இருக்குது. அதை நீ கரெக்டாக பண்ணால் உனக்கு நிறைய பணம் தரேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஸோ நானுமே வந்து சரி எனக்கு பணம் கிடைக்குதே அப்புறம் என்ன அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் உங்களை இந்த மாதிரி அவமானப்படுத்தினேன். இப்போ நான் நிஜமாகவே தோற்று போய் நிற்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னா. அப்போ அந்த முனிவர் சொன்னாராமா, அடப்பாவி, இதை நீ என்கிட்ட முதவே சொல்லியிருக்கலாமே, நீ என்கிட்ட முதவே சொல்லியிருந்தா நாம் ரெண்டு பேரும் அப்போவே சண்டை போட்டிருக்கலாமே, அப்போ உனக்கு நிறைய பணம் கிடைச்சிருக்கும்ல, இப்போ தேவையில்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராமா. அப்போது அவன் கேட்டானாமா, என்னங்க காரணமே தெரியாத சூழ்நிலையில் நான் உங்களுக்கு பண்ணின துன்பத்தை ஒரு சகிப்புத்தன்மையோடு ஏற்றுட்டு அதை வந்து புண்ணியம் அப்படின்ற அளவில் நீங்கள் பேசுனீங்க. காரணத்தை நான் சொன்ன பின்னாடி நான் பண்ண என்னுடைய தப்பையும் என்னையும் மன்னித்து உனக்கு ஹெல்ப் பண்ண முடியலையேன்னு இப்போ வருத்தப்படுறீங்களே, உங்களுடைய சகிப்புத்தன்மை என்ன இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு அவருடைய தொண்டனாகவே மாறினானாமா. ஸோ இது வந்து சகிப்புத்தன்மையோட எக்ஸ்ட்ரீம் உச்சத்தில் இருக்கக்கூடிய சம்பவமாக இதை வந்து நான் பார்க்குறேன். ஸோ சகிப்புத்தன்மைன்றது அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ சகிப்புத்தன்மை வந்து மனுஷனை மிருகத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு வித்தை. சகிப்புத்தன்மை வந்து ஒரு ஆன்ம பலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய அஸ்திவாரம். சகிப்புத்தன்மை வந்து நிறைந்த ஞானம் கொண்டிருக்கிற ஒருத்தருடைய நெற்றிக்கண். சகிப்புத்தன்மை வந்து வெற்றியாளர்களுடைய விசேஷமான குணம். சகிப்புத்தன்மை ஆறாம் அறிவோட அடையாள சின்னம். ஸோ இந்த முனிவருடைய சகிப்புத்தன்மை வந்து அருள் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த அவருடைய இந்த அருள் வந்து கயவனுடைய அந்த ஊனக்கண்ணை திறந்தது. ஸோ அவருடைய அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அந்த கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு என்லைட்மெண்ட் கொடுத்ததாக இருந்தது. காந்தியோடைய சகிப்புத்தன்மையை வந்து நம்ம சத்தியாகிரகம்னு புரிஞ்சுக்கிறோம். காந்தி வந்து ரத்தமின்றி சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார் அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம். அன்னை தெரசாவுடைய சகிப்புத்தன்மையை வந்து நாம் அன்பு அப்படின்னு நாம் வந்து உணர்ந்துட்டோம்.
வாழ்க்கையில் தள்ளி வைக்கப்பட்டவங்களுக்கு கூட நல்ல பாதையை காட்டி சென்ற விஷயமாக தான் அது இருக்குது. இப்போ சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்து சாதனை படைத்தவங்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு விஷயம் கிடையாது, சாமானியனுக்கும் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயந்தான். ஒருத்தருடைய சகிப்புத்தன்மையுமே வேறு வேறு பொருளாக வேறு வேறு சொல்லாக அடையாளம் பெறுது அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன்லேருந்து பார்க்கும்போது. அது எல்லாமே தனி மனுஷனுக்கும் சரி இந்த சமுதாயத்துக்கும் சரி நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது எப்போவுமே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ உங்களுடைய சகிப்புத்தன்மை நல்ல கல்வியாக அறியப்படணும். அது வந்து தற்கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உங்களுடைய சகிப்புத்தன்மை நல்ல ஞானமாக அறியப்படும் போது மதங்களையும் மனங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நல்ல சிந்தனையாக அறியப்படுற உயர்ந்த வாழ்க்கை முறையாக அது வந்து மாற்றணும். நாட்டோட முன்னேற்றமாக அறியப்படக்கூடிய விஷயங்கள் விஞ்ஞான வளர்ச்சியை விஞ்சக்கூடியதாக இருக்கும். இரக்க குணமாக அறியப்படட்டும், வன்முறைகள் டோட்டலாகவே இங்கேருந்து இல்லாமல் போகணும். தயால குணமாக அறியணும். உங்களுடைய சகிப்புத்தன்மை தயால குணமாக அறியப்படும் போது மனித நேயம் வந்து இங்கே மலரும். இப்படி முற்போக்கான அர்த்தங்களாக நீங்கள் வந்து அந்த சகிப்புத்தன்மையை நீங்கள் அறிஞ்சிட்டீங்கன்னாங்க வர்க்க பூமி அப்படின்னு ஏளனமாக சண்டை போட்டுட்டு இருந்த இந்த உலகம் சொர்க்க பூமி அப்படின்னு சொல்கிற மாதிரி மாறி போகும். ஸோ அந்த சொர்க்க பூமியில் துன்பமும் வன்மமும் டோட்டலாகவே இருக்காது. பொறாமை எண்ணத்தை வந்து புதைக்குழிக்கு இரையாக்கி இருக்கும், டோட்டலாகவே எராடிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு தெளிவான பாதைகள் வந்து தீர்க்கமாக தெரியும். உங்களுக்கு நண்பர்கள் நல்லவர்களாக, நல்லவர்கள் நண்பர்களாக சங்கமிக்கிறது வந்து நிறைய சங்கடங்களை வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ சங்கடங்கள் பூராமே சவக்குழிக்கு போன மாதிரி இருக்கும். இப்போ கை கொடுக்குறவன் பூரா கர்ணனாகவும் தோள் கொடுக்குறவன் பூரா தோழனாவுமே ஒரு இனிமையான சுற்றத்தை வந்து இது வந்து உருவாக்கும். மாதிரியான மனுஷங்க தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு மாதிரியான மனுஷங்களை பார்த்துருக்கீங்க. அவங்களெல்லாம் இனிமேல் முன்மாதிரியான மனுஷங்கள் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த ஸ்டேட்டஸுக்கு போகிறது எப்போன்னாக்கா இந்த சகிப்புத்தன்மை இருக்கும்போது தான் வரும். ஆன்மீகமான அரசியலாக இருந்தாலும் சரி, அரசியலான ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, உங்களோட சிந்தனை குளத்தை சிதைக்காத கற்களா வெறும் சொற்களாக இருக்கும். தலை நிமிர்ந்து வாழற அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல தலைவனாக நீங்கள் இருக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஆனந்தமான சோலையில் எல்லா நறுமலர்களுமே வந்து உங்கள் காலடியில், உங்கள் பாதத்தில், உங்களுடைய பாதைக்காக இயங்கக்கூடிய பன்னீர் புஷ்பங்களாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன மிதிச்சிட்டு போனாலும் நல்ல விஷயமாக தான் இருக்குங்கிற மாதிரி. இப்போ கண்ணதாசன் சொல்கிறது மாதிரி, இத்தனை சிறிய மனிதன் தலையில் எத்தனை சுமைகளடா, 20இல் தொடங்கி 70 வரைக்கும் என்றும் மயக்கமடான்னு சோகப் புலம்பல் இல்லாத ஒரு சொர்க்க வாழ்க்கை. முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டை வந்தாலும் கூட சூறைக்காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ? வாழ்வில் துன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு, காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நகர்த்தி போக வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சகிப்புத்தன்மையுடைய உச்சமாக கவியரசர் சொல்கிற வரிகள் இது. ஆசையிலே சில நாள், பெரும் அவதியிலே சில நாள், காதலிலே சில நாள், மனக்கவலையிலே சில நாள், வாழ்வதுவோ சில நாள், இதில் வாடுவதேன் பல நாள் அப்படின்னு தைரியம் ஊற்றார். சென்றதெல்லாம் வருமோ, அதை சிந்தனை தான் தருமோ, வந்ததை யார் தடுத்தார், இனி வருவதை யார் மறுப்பார், இமைகளை மூடுவோம், அதில் துயர்களை மூடுவோம், மறுபடியும் விழிப்போம், புது மனிதனாய் பிறப்போம் அப்படின்னு சகிப்புத்தன்மையை சந்தோஷத்தோடு ஏற்க சொல்கிறாரு. ஏற்றுக்கங்க, சகிப்புத்தன்மையை வாழ்க்கையில் சேருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் சேருங்க. சேர்த்திங்கன்னா வையகம் யாவும் உன்புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில். மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் வேறு ஒரு நிகழ்வில் உங்களுடன் பேசுகிறேன்.